மறுநாள் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் தினாசாத் தன் சகோதரியிடம், அன்புள்ள சகோதரி, நீங்கள் விழித்திருந்தால் தயவு செய்து உங்கள் கதையை தொடருங்கள் என்றாள். சுல்தான் ஷெஹராசாத் அனுமதி கேட்டாள்.
முடிவைக் கேட்க நான் ஆவலுடன் இருக்கிறேன். அப்படியே ஷெஹராசாத் தன் கதையைத் தொடர்ந்தாள்.
மூன்றாவது ஷேக் தனது கதையை ஜின்னியிடம் கூறினான்.
ஓ சக்தி வாய்ந்த ஜின்னி! பாலைவனத்தில் வணிகனை சந்தித்த மூன்று மனிதர்களில் நானும் ஒருவன். நான் உனக்குச் சொல்லப் போகும் கதை என் கடந்த காலத்தைப் பற்றியது, என் மனைவி எப்படி இந்த கழுதையாக மாறினாள் என்பது பற்றியது. ஒரு காலத்தில் நான் ஒரு செல்வந்தன். எனக்கு ஒரு அழகான மனைவி இருந்தாள். அவளுக்கு மாந்திரீகத்தில் ஆர்வம் அதிகம்.
ஒரு நாள் அவள் ஒரு கருப்பு அடிமையுடன் பழக ஆரம்பித்தாள். நான் அதைக் கண்டுபிடித்தபோது அவள் கோபமடைந்தாள். அவள் ஒரு குவளை நீரை எடுத்து அதன் மீது சில மந்திரங்களை ஓதி என் மீது தெளித்தாள். அடுத்த கணமே நான் ஒரு கழுதையாக மாறிவிட்டேன். நான் என் உருவம் மாறியதால் பயந்து நகரத்திற்கு ஓடினேன்.
அங்கு ஒரு விவசாயி என்னை வாங்கி தனது வயல்களில் வேலை செய்ய பயன்படுத்தினான். நான் ஒரு கழுதையாக என் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்தேன்.
ஒரு நாள் ஒரு முனிவர் என் நிலைக்கு இரக்கம் கொண்டு தனது மந்திர சக்தியால் என்னை மீண்டும் மனிதனாக மாற்றினார். அவர் எனக்கு என் மனைவியின் மாந்திரிகத்தை முறியடிக்கும் வழியையும் கற்றுக் கொடுத்தார். நான் மீண்டும் மனிதனாக மாறியதும் என் மனைவியை தேடிச் சென்றேன்.
அவளைக் கண்டதும் முனிவர் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை பயன்படுத்தி அவளை இந்த கழுதையாக மாற்றினேன். இப்போது ஓ ஜின்னி, இந்த வணிகனின் குற்றத்தில் ஒரு பங்கை எனக்கும் தள்ளுபடி செய்வாய் என்று நம்புகிறேன். ஏனெனில் துரோகத்திற்கு தண்டனை உண்டு.
மூன்றாவது மனிதன் தனது கதையை முடித்ததும் ஜின்னி சற்றே யோசித்தது. உன் கதை மிகவும் விசித்திரமானது. ஆனால் நீ அனுபவித்த துயரத்தை நான் உணர்கிறேன். வணிகனின் குற்றத்தில் மீதமுள்ள பங்கை நான் உனக்கு தள்ளுபடி செய்கிறேன் என்று ஜின்னி கூறியது. வணிகன் மகிழ்ச்சியுடன் ஷேக்குகளுக்கு நன்றி கூறினான். அவர்களும் அவனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் ஒவ்வொருவரும் தங்கள் வழியில் சென்றனர். ஆனால் ஷெஹராசாத் கூறினாள், இது மீனவனின் கதையை விட ஆச்சரியமானதல்ல.
மன்னன் அவளிடம் மீனவனின் கதை என்ன என்று கேட்டான்.
ஷெஹரசேட் பதிலளித்தார், சுல்தான் எனக்கு இன்னும் ஒரு நாள் வாழ அனுமதித்தால், அடுத்த இரவு உங்களுக்குச் சொல்ல எனக்கு அனுமதி கொடுத்தால், மீனவனின் கதை என்ன என்று கூறுவேன். ஷாஹ்ரியார் ஷெஹரசேடேயின் கதையை மகிழ்ச்சியுடன் கேட்டுக் கொண்டிருந்தவர் தனக்குள்ளேயே கூறினார், நான் நாளை வரை காத்திருப்பேன். நான் அவளது கதையை கேட்டவுடன் அவளை எப்போது வேண்டும் ஆனாலும் கொல்லலாமு.
நீங்கள் ஷெஹரசேட் கதையான மீனவரின் கதையை கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.